வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு கொடூரம், படிக்கக்கூடிய மாணவிக்கு நடந்த கொடுமை, ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான்ல. இந்த விவகாரத்தில் annamalai என்ன பண்ணாரு? annamalai களத்தில் குதிச்சு சாட்டை எடுத்து அவரை அவரே அடிச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். annamalai அன்னைக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலை அப்படின்னா திமுக அதிமுகவினர் கூட அண்ணாமலையுடைய இந்த சாட்டையடி போராட்டத்தை கிண்டல் பண்ணாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, annamalai அன்னைக்கு அந்த போராட்டத்தை நடத்தலைன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், அந்த மாணவிக்கு நடந்த கொடூரம் மற்ற இடங்களுக்கு பரவி இருக்காது. இந்தியா முழுவதும் அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறினுச்சு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இவ்வளோ மோசமாக இருக்கா, மிக முக்கியமான ஒரு லீடிங் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸில் இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கா அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலமும் அதை பற்றி பேசினாங்க. annamalai பேச வச்சாரு. ஆனால் இப்போ பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட அதே மாதிரியான கேஸ் தான் அரக்கோணம் திமுக நிர்வாகி தெய்வ செயல் அப்படிங்கிறவனுக்கு எதிரான வழக்கு. கல்லூரி மாணவி புகார் கொடுத்துருக்காங்க. இந்த தெய்வ செயல் அப்படிங்கிறவன் தான் உட்பட 20 பெண்களை அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க முயற்சி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருக்காங்க ஒரு கல்லூரி மாணவி. இப்போ திமுக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தெய்வ செயல் அப்படிங்கிற திமுக நிர்வாகியை அந்த திமுகல இருந்து இப்போ நீக்கியிருக்காங்க, பொறுப்புல இருந்து விடுவிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். இப்போ தேசிய மகளிர் ஆணையம் தானாக முன்வந்து இந்த விவகாரத்தை விசாரிக்கிறாங்க. கல்லூரி மாணவி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்கிறாங்க தேசிய மகளிர் ஆணையம் அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் annamalai எப்படி இந்தியா முழுவதும் இதை ஒரு பெரிய பேசுபொருளாக மாத்தினாரு, அது மாதிரி ஏன் தமிழக அரசியல் கட்சிகள் இன்னும் இந்த விவகாரத்தை மாத்தல, அதிமுக பாஜக என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இப்போ annamalai கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, பாதிக்கப்பட்ட மாணவி காவல்துறையிடம் கொடுத்த ஆதாரங்களை திமுகவினர் சோசியல் மீடியாவில் வெளியிட்டதாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்திருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லையும் பாதிக்கப்பட்ட மாணவியின் தனிப்பட்ட தகவல்களை வெளியிட்டனர் திமுகவினர். அதே மாதிரி இப்பையும் காவல்துறையிடம் கொடுத்த ஆதாரங்களை திமுகவினர் சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காங்க. அந்த புகாரை அந்த பாதிக்கப்பட்ட மாணவியை கொடுத்திருக்காங்க. குற்றவாளி திமுகவை சேர்ந்தவராக இருந்தா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல குற்றவாளி திமுகவை சேர்ந்தவராக இருந்தா அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பற்றிய விவரங்கள் சோசியல் மீடியால வெளியாகிட்டே இருக்க எப்படி தொடர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு முக்கிய கேள்வியையும் எழுப்பியிருக்காரு. இப்போ பாஜக தொண்டர்கள் பாஜகவுடைய மாநில தலைமை, அதிமுகவுடைய மாநில தலைமை கிட்ட இந்த விவகாரம் குறித்து ஒரு போராட்டத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இந்த வருஷ தொடக்கத்தில் நம்மளுடைய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் 11 பேர் வந்து எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படை இருக்காங்களே அவங்களால கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவுடைய சிறையில் வந்து இருந்தாங்க. நம்மளுடைய வெளியுறவுத்துறை இருக்காங்களே, இப்போ டிப்ளமேட்டிக்கா ராஜாங்க ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தி சிறையில் சிக்கியிருந்த நம்ம இந்தியர்களை, குறிப்பாக தமிழர்களை பத்திரமாக மீட்டு தாயகம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. நேற்று இரவு இந்த வருஷ தொடக்கத்தில் அவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்திய அரசாங்கத்துடைய வெளியுறவுத்துறையுடைய முயற்சியினால நேற்றைய தினம் அவங்க பத்திரமாக தாயகம் திரும்பியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இவ்வளோ பெரிய விஷயத்தை மோடியுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி டிப்ளமேட்டிக் வெற்றி இது சாதிச்சிருக்காங்க. இது குறித்து தமிழக பாஜக ஏன் இன்னும் பேசல? பேசுங்க, இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுங்க அடிக்கடி அப்படின்னு சொல்லிட்டோம் தொண்டர்கள் பதிவு போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்குல்ல, இதில் ராகுல் காந்தி சோனியா காந்தி அவர்களுக்கு பெரிய சிக்கல். என்னன்னா, நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த கேஸ் விசாரணையை ஜூலை மாதம் ஒத்தி வைக்கணும், ஏன்னா அந்த குற்றப்பத்திரிகை 5000 பேஜஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால படிக்க காலதாமதமாகுது, அதனால விசாரணையை ஜூலைக்கு தள்ளி போடுங்க அப்படின்னு சோனியா அவர்களும் ராகுல் அவர்களும் ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் இவங்களுடைய கோரிக்கையை நிராகரிச்சிருச்சு. நேற்றுலேருந்தே இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸில் விசாரணை தொடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அது என்னப்பா நேஷனல் ஹெரால்டு கேஸ் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஷார்ட்டாக சொல்லிடுறேன், கேட்ச் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன, 1937 சுதந்திர போராட்ட வீரர்கள் 5000 பேருக்கிட்ட நிதியை கலெக்ட் பண்ணி அவர்களை பங்குதாரர்களாக சேர்த்து அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தை நேரு அவர்கள் தொடங்குறாரு. எப்படி 5000 சுதந்திர போராட்ட வீரர்கள்ட்ட நிதியை கலெக்ட் பண்ணி அவங்கள பங்குதாரர்களாக சேர்த்து ஒரு நிறுவனம் AJL அப்படிங்கிற நிறுவனம், அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தை நேரு அவர்கள் தொடங்குறாரு. அப்ப 5 லட்சம் ரூபாய் முதலீட்டில் அந்த நிறுவனம் தொடங்கப்படுது. இந்த AJL என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்கிலீஷ்ல நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிற பேர்ல, ஹிந்தியில நவஜீவன் அப்படிங்கிற பேர்ல, உருதுல குவாமி ஆவாஸ் அப்படிங்கிற பேர்ல பேப்பர் வந்து வெளியாகுது. AJL இந்த நிறுவனத்துக்கு கீழே பேப்பர்ஸ் வந்து வெளிவருது 2008 வரைக்கும். அதன் பிறகு ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு அதை முடக்கிட்டாங்க, எந்த பேப்பரும் வெளிவரலை. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ அந்த AJLக்கு எவ்வளோ சொத்து தெரியுமா இருக்கு? டெல்லி, லக்னோ, மும்பை, பாட்னா இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 5000 கோடி ரூபாய் கிட்ட சொத்து இருக்கு இந்த AJL நிறுவனத்துக்கு. இப்போ AJL நிறுவனம் இந்த 2008-9 இந்த பீரியட்ல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா, ஏகப்பட்ட நஷ்டம் ஆயிருச்சு, இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நமக்கு 90 கோடி ரூபா காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கிட்ட வட்டி இல்லாத கடன் வாங்குறாங்க. 90 கோடி ரூபா காங்கிரஸ் கிட்ட வாங்குறாங்க, அதை திருப்பியும் செலுத்தலை. இந்த நேரத்தில் யங் இந்தியன் அப்படிங்கிற நிறுவனத்தை 2010 ராகுல் காந்தி அவர்கள் தொடங்குறாரு. ராகுல் காந்தி அவர்கள் தான் அந்த யங் இந்தியன் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு இயக்குனர். பிறகு சோனியா காந்தி அவர்களும் அந்த நிறுவனத்தில் இயக்குனராக வந்து சேர்க்கப்படுறாங்க. 76% ஷேரை ராகுல் காந்தி அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் வச்சிருக்காங்க. இந்த யங் இந்தியன் அப்படிங்கிற நிறுவனத்துடைய 76% ஷேரை இவங்க வச்சிருக்காங்க. இப்பதான் நடக்குது சம்பவம். என்னன்னா, AJL நிறுவனம் இருக்காங்களே, அந்த AJL நிறுவனத்துக்கு காங்கிரஸ் 90 கோடி ரூபாய் கடன் கொடுத்தாங்களே, அதை AJLனால கட்ட முடியலை. கட்ட முடியாதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த AJL நிறுவனத்துடைய ஷேர் எல்லாத்தையும் யங் இந்தியன் நிறுவனத்துக்கிட்ட மாத்திருங்க. 90 கோடி ரூபாய் கடனை உன்னால கட்ட முடியல, அப்போ AJL நிறுவனத்துடைய ஷேர்ஸை யங் இந்தியன் நிறுவனத்துக்கு மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த ஷேர்ஸும் மாற்றப்படுது.
இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஏஜேஎல் நிறுவனத்துடைய பங்குகள் யங் இந்தியன் நிறுவனத்துக்கு மாற்றப்படுவது பற்றி எந்த தகவலும் எங்களுக்கு தெரிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பங்குதாரர்கள் சொல்றாங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், 5000 சுதந்திர போராட்ட வீரர்கள்ட்ட நிதியை கலெக்ட் பண்ணி தான் அவங்க எல்லாத்தையும் பங்குதாரர்களாக சேர்த்து தான் அந்த நிறுவனமே தொடங்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த நிறுவனத்துடைய பங்குகளை யங் இந்தியன் நிறுவனத்துக்கு மாற்றப்படும் போது இது குறித்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கணும். ஆனால் எங்ககிட்டலாம் சொல்லலை அப்படின்னு பங்குதாரர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏஜேஎல் நிறுவனத்துக்கு எவ்வளோ இப்போ சொத்து இருக்குன்னு சொன்னேன், 5000 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து இருக்கு. ஆனால் 5 லட்சம் ரூபாய்க்கு யங் இந்தியன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து தொடங்கிட்டு 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு நிறுவனத்துடைய பங்குகளை இந்த யங் இந்தியன் நிறுவனத்துக்கு மாற்றி சட்டவிரோதமாக முறைகேடாக பங்குதாரர்களுக்கெல்லாம் இன்ஃபார்மே பண்ணாம மாத்திருக்காங்க சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும். இது ஒரு பெரிய முறைகேடு அப்படின்னு 2013 சுப்பிரமணிய சாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கேஸ் போட்டாரு டெல்லி ஹைகோர்ட்ல. பிறகு 2014 இந்த கேஸில் எஃப்ஐஆர் செய்யப்பட்டு விசாரணையெல்லாம் நடந்து இப்போ குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுதான் நேஷனல் ஹெரால்டு கேஸு. சோனியா அவர்கள், ராகுல் அவர்கள், சாம் பிட்ரோடா இருக்கார் பார்த்தீங்களா அவர், ஸோ இது மாதிரி 7 பேர் மேலே கேஸ் இருக்குது. குற்றப்பத்திரிகையில் இந்த 7 பேரும் ஆட் செய்யப்பட்டிருக்காங்க. அதனால இது இப்போ சோனியா அவர்களுக்கும் ராகுல் அவர்களுக்கும் பெரிய சிக்கல் இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸு ஏற்படுத்தியிருக்கு. ரோஸ் அவென்யூ நீதிமன்றமும் விசாரணையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.